சர்க்கரை நோயாளிகளுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய மற்றும் ஒரு பிரச்சனை உடலுடைய சோர்வு, உடல்ல ரத்தம் அதிகமாக ஊறாமல் இருக்கக்கூடிய தன்மை, உடல் சோர்வு மட்டுமல்ல மனச்சோர்வோடு இரவு தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இன்றைக்கு பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை கட்டுப்படாமல் போவதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு தூக்கமின்மை தான். அப்ப தூக்கமின்மையை எப்படி நம்ம மாத்துறது? ஒரு அரை மூடி மாதுளை பழம், மாதுளை முத்துக்களை மட்டும் எடுத்துங்க, ஒரு இரண்டே இரண்டு பேரிச்சம்பழம், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, இவை அனைத்தையும் வெந்நீர் போட்டு அரைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, வாரத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் சேர்த்தால் சர்க்கரை ஏறாதா, மாதுளை சேர்த்தால் சர்க்கரை ஏறாதா அப்படின்னு கேட்டா வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ சாப்பிடும்போது எந்த பக்க விளைவும் நமக்கு ஏற்படாது. மற்றும் மாதுளை துவர்ப்பு சுவையுடைய பழம், மாதுளை விதை இருக்கக்கூடிய நாட்டு மாதுளையை சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படாது. இதை நீங்க பயன்படுத்தினாலே சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற சோர்வும் தூக்கமின்மையும் மிகப்பெரிய அளவில் குணமாகி விடுவதையே நாம் பார்க்க முடியும்.